Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான பிள்ளையே, வாழ்க்கை என்பது மிக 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 சுவாரஸ்யமானது. ஆனால் அந்த சுவாரஸ்யமான விஷயத்தை தான் உங்களால் புரிந்து கொள்ளவும் முடியாது. நிறைய வலிகளோடும் நிறைய வேதனைகளோடும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள். என்னுடைய வாழ்க்கையை என்னால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை, என்னுடைய வாழ்க்கையை என்னால் ஒரு நிமிஷம் கூட புரிந்து கொள்ள முடியவில்லை என்று நினைக்கிறீர்கள். உங்களுடைய வாழ்க்கையை உங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் தயவு செய்து அமைதியாக இருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நான் என்றும் துணையாக இருக்கிறேன் என்பதை நம்புவீர்களோ நம்ப மாட்டேன் என்பீர்களோ அது எனக்கு பிரச்சனை அல்ல. ஆனால் கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்ல விதமான யோகத்தை நீங்கள் பார்க்கலாம். நல்ல விதமான வாழ்க்கையில் நிறைய நிறைய அற்புதங்களை நீங்கள் பார்க்கலாம். நிறைய கசப்புகளையும் நிறைய வேதனைகளையும் பார்த்த நீங்கள் இதற்கு பிறகு யோகத்தை பார்க்க போகிறீர்கள் என்று சொன்னால் நம்புவீர்களா? நம்ப மாட்டீர்கள். அதனால் நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். கவலைப்பட்டீர்கள், வாழ்க்கையில் அனைத்து விஷயத்தையும் இழந்தீர்கள். ஆனால் இதற்கு பிறகு வாழ்க்கையில் எந்த காலத்திலேயும் கஷ்டம் என்ற ஒன்றை உங்களுக்கு ஒரு அனுபவம், அதாவது இவர்களை புரிந்து கொள்ள வேண்டும், அவர்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கூட எந்த விதத்திலேயும் நான் கொடுக்க மாட்டேன். நீங்கள் இதுவரைக்கும் கஷ்டப்பட்டது அனைத்தும் போதுமே. இதற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் இன்பங்கள் என்ற ஒன்று வந்துவிடுமே. நீங்கள் நினைப்பது சில நேரத்தில் தவறாக இருக்கிறது. நம்மோடு தெய்வம் இல்லை என்று நினைக்கிறீர்கள். ஆனால் உங்களோடு தான் தெய்வம் இருக்கிறது என்பதை ஏன் மறக்கிறீர்கள்? சோதனை கொடுத்தது என்றால் தெய்வம் இல்லை என்று அர்த்தமா? சோதனை உங்களுக்கு கொடுத்தது என்றால் வாழ்க்கையில் எல்லா பொழுதுகளிலேயும் தெய்வம் உங்களோடு இல்லை என்பது அர்த்தமா? உங்களுக்கு சோதனை காலங்கள் வந்தது. ஆனால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இது சோதனை காலங்கள் அல்ல, இது மற்றவர்களை புரிந்து கொள்ள வேண்டிய காலங்கள். இந்த காலங்கள் தான் வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமானது. வாராகி ஆகிய நான் எவ்விதத்திலேயும் உங்களை கஷ்டப்படுத்த மாட்டேன். எல்லா விதத்திலேயும் என்னுடைய பிள்ளைகளை கண்ணும் கருத்துமாக சிறப்பாக பார்த்து கொள்வேன். 1000 வழிகளை கொடுத்த இந்த வாராகி கூடிய விரைவிலேயே நல்ல வாய்ப்புகளையும் நல்ல நல்ல அற்புதங்களையும் கொடுப்பேன். இன்றும் சரி, என்றும் சரி, எவ்விடத்திலேயும் சரி, நான் என்னுடைய வாழ்க்கையை வெறுத்துவிட்டேன் என்று நீங்கள் சொல்லக்கூடாது. அதற்கு என்ன தெரியுமா முழு காரணம் சொல்கிறேன். நீங்கள் நான் வாழ்க்கையை வெறுத்துவிட்டேன் என்று சொன்னால் இந்த வாராகித்தாய் உன்னோடு இல்லை, அதனால்தான் நீ இந்த நிலைமைக்கு பேசுகிறாய் என்பதே அர்த்தம்.
அடுத்த முறை ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், வாழ்க்கை நீங்கள் வெறுக்கக்கூடாது. வாழ்க்கையை நீங்கள் நான் பிடித்துதான் வாழ்கிறேன் என்பதை சொல்ல வேண்டும். நிறைய வலி வேதனைகளோடு இருந்தீர்கள். அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில் நான் கடக்கச் செய்வேன். முதலில் நான் இருக்கிறேன். அனைத்து விதமான சுபத்துவத்தையும் புரிந்து உங்களுக்கு வைப்பேன் என்பதை நம்புங்கள். நிச்சயமாகவே நல்லது மட்டுமே நடக்கும். நான் உங்களோடு தானே இருக்கிறேன். மற்றபடி எதிலும் உங்களுக்கு சந்தேகம் இல்லையே? சந்தேகம் வேண்டாம். நான் உங்களுக்கு என்றுமே சுபத்துவமான வாழ்க்கையையும் சுபத்துவமான அத்தனை விதமான விஷயத்தையும் உங்களுக்காகவே தருவேன். நான் உங்களுக்கு காளியாகவும் வாராகி ஆகிய லக்ஷ்மியாகவும் எல்லா ரூபத்திலேயும் அதாவது கன்னி தெய்வமாகவும் எல்லா விதத்திலேயும் நான் உங்களுக்கு துணையாக இருப்பேன். நிச்சயமாக பாக்கியம்தான் லக்ஷ்மி. உங்களுக்கு முக்கியமான முக்கியமான நிறைய சந்தர்ப்பங்களை, முக்கியமாக உங்களையே நீங்களே வியந்து பார்க்கும் அளவுக்கான முக்கியமான சம்பவங்களை, முக்கியமான விஷயங்களை உங்களுக்காகவே நான் எல்லா நாளுமே தருவேன். புரிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். எப்பொழுதும் குழப்பத்தோடு தான் இருப்பேன் என்பதோடு இருக்காதீர்கள். நம்முடைய வாராகி இருக்கிறாள், நல்லதொரு வாழ்க்கையை செய்வாள், யோகத்தை செய்வாள் என்பதையே நினைத்து கொண்டு இருங்கள். நீங்கள் எதை வெறுக்கிறீர்களோ, எந்த ஒரு விஷயத்தை வெறுக்கிறீர்களோ அந்த விஷயத்தை நான், அதாவது எனக்கு இது பயமாக இருக்கிறது, எனக்கு இது பிடிக்கவில்லை, அது பிடிக்கவில்லை என்று ஏகப்பட்ட விஷயத்தை நீங்கள் வெறுக்கிறீர்கள். ஆனால் இனி வரும் காலத்தில் ஒவ்வொரு பொழுதுகளிலேயும் உங்களுக்காக நான் இருக்கிறேன். நம்பிக்கையோடு இருங்கள். தேவையில்லாமல் குழப்பம் அடையாதீர்கள். நிறைய நிறைய மன உளைச்சல்களோடு இருக்கிறீர்கள். இனி உங்கள் வாழ்க்கையில் அனைத்தும் வெற்றியாகவே இருக்கும். வாராகி இருக்க பயம் எதற்கு?